ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான ரோட்டுக்கடை கார சட்னிங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோவில் போகிற மாதிரி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரோட்டுக்கடை கார சட்னி வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. இப்போங்க ரோட்டுக்கடை கார சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் சேர்க்கிற மாதிரி இருந்தால் ஒரு பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாங்க தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்திருந்தேன். அதேமாதிரி நீங்கள் ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்திருந்தா பார்த்தீங்கன்னா அரை கிலோ தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ அரை கிலோ தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. இந்த மேலே இருக்க இந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் மீடியம் சைஸ் பீஸாக இப்போ கட் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து சின்ன வெங்காயத்தோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு முழு பூண்டு எடுத்து உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதோட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் எடுத்து கொஞ்சம் சுடுதண்ணியில் பார்த்தீங்கன்னா போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் போட்டு வச்சிங்கன்னா ஊறிடுங்க. இதையும் அப்படி தண்ணியோடவே சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதையும் நம்ம இப்போ இதோடவே அப்படியே சேர்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுத்து எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போங்க கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாகிடுச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சுக்கட்டும். இப்போ இதோடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பேஸ்ட்டை சேர்த்து நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். ஸ்டவ்வு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சுக்கலாம். மீடியம் தீ வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிடும். அப்பப்போ இடையில எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணுங்க.
இந்த டயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார்லேயே பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த ரோட்டுக்கடை கார சட்னி பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இன்னொரு டைம் நல்லா கொதி வந்துக்கட்டும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான ரோட்டுக்கடை கார சட்னி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இந்த ரோட்டுக்கடை கார சட்னிக்கு இட்லிக்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. தோசையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லிக்கு சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நாங்கள் இட்லிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டுக்கடை கார சட்னி பார்த்தீங்கன்னா ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு.